அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சூரா அஷ்-ஷரஹ் தொடர்.
ஃபைதா ஃபரக்த ஃபன்சப் வஇலா ரப்பிக ஃபர்கப். வேலைகள் முடிந்துவிட்டால் நின்று வணங்குவீராக. உமது இரட்சகனிடத்திலேயே முழு விருப்பத்தையும் வைத்து அவனை சார்ந்திருப்பீராக. இங்குள்ள முதல் வசனத்தின் பிரயோகம் பல கருத்துக்களுக்கு இடந்தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. வேலைகள் முடிந்துவிட்டால் இதா ஃபரஅத என்ற அரபு சொற்றொடரின் மொழிபெயர்ப்பாகும். ஆனால் அதன் நேரடி மொழிபெயர்ப்பு முடிந்துவிட்டால் என்று மட்டுமே அமையும். அதாவது இவ்வசனம் எது முடிந்துவிட்டால் என்பதை தெளிவாக வரையறுத்து கூறவில்லை. எனவே முடித்து கொண்ட அவ்விடயம் பற்றி பல கருத்துக்கள் கொடுக்கப்பட முடியும். அவ்வாறே வணங்குவீராக என்ற மொழிபெயர்ப்பின் அரபு பதம் இன்சஃப் என்பதாகும். இச்சொல்லுக்கு மிக கடுமையாக உழைப்பீராக என்றும் பொருள் கொள்ள முடியும். இவ்வசனத்தின் இந்த பிரயோக அமைப்பு காரணமாக அல் குர்ஆன் விளக்க உரை ஆசிரியர்கள் மூன்று கருத்துக்களை இவ்வசனத்திற்கு கொடுத்துள்ளார்கள். அக்கருத்துக்களுக்கேற்ப அடுத்த 8ஆம் வசனத்தின் கருத்தும் அமைகிறது. அம்மூன்று கருத்துக்களுமே இங்கு பொருந்துவனவாகவே அமைந்துள்ளன. அக்கருத்துக்களை கீழே தருகிறோம். ஒன்று, இறை தூதை பரப்பும் வேலைகள், உலகியல் தொடர்புகள், குடும்ப தேவைகள் என்பவற்றை முடித்து கொண்டு விட்டால் இறைவனை நோக்குவீராக, அவனோடு தொடர்பு படுவீராக, அவனை நின்று வணங்குவீராக. அவ்வாறு தொடர்புபடும் போது மற்ற எல்லா வகை தொடர்புகளையும் அது பிரச்சார தொடர்பாக இருந்த போதிலும் துண்டித்து கொண்டு உமது இரட்சகனின் பக்கமே முழு கவனத்தையும் திருப்பி அவன் மீதே விருப்பம் வைத்து சார்ந்திருப்பீராக. இந்த ஆழ்ந்த வணக்கமே பிரச்சார பாதைக்கான அடிப்படை உணவாகும். அந்நிலையிலேயே அங்கு எதிர்ப்படும் தடைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் இலகுவாகும். அதுவே உள்ளத்திற்கு அமைதியையும் அதேவேளை பலத்தையும் கொடுக்கிறது. இரண்டு, மிக கடுமையாக உழைப்பீராக என்ற மொழிபெயர்ப்பின் அடியாக இன்னுமொரு கருத்து இவ்வசனத்திற்கு கொடுக்கப்படுகிறது. இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது பிரசார வாழ்வு பின்னணியை கொண்டதாகவே பெரும்பாலும் முன்னைய வசனம் அமைந்தது. அங்கு பிரசார பாதை தரும் கஷ்டங்கள் இலகுவையே கொண்டு வரும் என சுட்டிக்காட்டப்பட்டது. அந்த கருத்தோட்டத்தின் தொடராகவே இவ்வசனமும் பேசுகிறது என்பது தெளிவு. அந்த வகையில் ஒரு போராட்ட நிலையை நீங்கள் முடித்து கொண்டால் உட்கார்ந்து விடாது தொடர்ந்து போராடுங்கள். போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துங்கள். அது இலகு நிலையை உருவாக்கும். உங்களை மேலும் மேலும் உயர்த்தி செல்லும். இந்நிலையில் உமது இரட்சகனிடத்திலேயே முழு விருப்பத்தையும் வைத்து அவனை சார்ந்திருப்பீராக என்ற வசனமும் இக்கருத்து தொடரிலேயே நோக்கப்பட வேண்டும்.
அந்த வகையில் இவ்வசனம் பிரச்சாரகனின் உளநிலையை விளக்குகிறது. இறை தூதை சுமந்து மக்களுக்கு மத்தியில் செல்பவன் இறைவனை நோக்கியவனாக இருக்க வேண்டும். அவனது திருப்தியையும் அவன் தரும் பரிசுகளையுமே எதிர்பார்க்க வேண்டும். இவ்வாறு இறைவன் மீது தன் விருப்பங்களை குவித்து உழைக்கும் போது மட்டுமே அப்பாதையின் துன்பங்கள் கஷ்டங்களோடு கூடிய உழைப்புக்கு உயர்ந்த விளைவுகள் கிடைக்கும். உள்ளத்தில் தூய்மையின்றி வேறு எதிர்பார்ப்புகளுடன் களத்தில் நின்றால் வெறும் உழைப்பு கஷ்டங்களும் துன்பங்களும் மட்டுமே மிஞ்சும். எந்த நல்ல விளைவுகளும் ஏற்படாது. 3. வாழ்க்கை பற்றிய தெளிவின்மை. சரியான பாதை எது என்ற தடுமாற்றம் இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உள்ளத்தை அழுத்திய மிக பெரும் பாரமாகும். இறை தூது கிடைத்ததன் ஊடாக உள்ளம் விரிவுபட்டது. அப்பாரமும் அகன்றது. அவ்வாறு அப்பாரத்திலிருந்து விடுபடலையே இதா ஃபரஅத, நீங்கள் அப்பாரத்திலிருந்து விடுபட்டால் என்ற பிரயோகம் குறிக்கிறது. எனவே தொடர்ந்து வரும் ஃபன்சப் என்ற சொல் கடுமையாக உழைப்பீராக என்ற கருத்தை கொடுப்பதே பொருத்தமானதாகும். இந்த வகையில் இறை தூது கிடைத்து மனதிலிருந்த பாரமும் இறங்கிவிட்டால் அத்தூதை மக்களுக்கு மத்தியில் கொண்டு செல்லும் பணியில் கடுமையாக உழைத்து போராடுவீராக என இவ்வசனத்திற்கு கருத்து கொடுக்க முடியும். தொடர்ந்து வரும் அடுத்த வசனம் அவ்வாறு இறைபாதையில் உழைக்கும் போது அல்லாஹ்வின் மீதே விருப்புக்கள் அனைத்தையும் குவித்து அவனையே சார்ந்து நிற்க வேண்டும் என்கிறது. முன்னால் இரண்டாவது கருத்தின் போது முன்வைக்கப்பட்ட அதே விளக்கம் இங்கும் பொருந்துகிறது. இவ்வசனங்களின் பின்னணியிலிருந்து நோக்கும்போது இவ்விரண்டு இறுதி வசனங்களும் இஸ்லாத்தை முன்வைக்கும் பணிக்கான உழைப்பு சிறப்பாக அமைவதற்கான கீழ்வரும் வழிகாட்டல்களை தருகிறது எனலாம். 1. இறைப்பாதையில் உழைக்கும் போது ஆன்மீக ரீதியாக பக்குவம் மிக முக்கியமானது. எனவே மிகுந்த ஈடுபாட்டோடு நின்று வணக்கங்களை கைக்கொள்ள வேண்டும். 2. இறைப்பாதையில் உழைக்கும் போது எந்த உலக தேட்டமும் உள்ளத்தை அணுகாதிருக்க முழு விருப்பத்தையும் அல்லாவின் மீதே குவிக்கும் மனப்பக்குவத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். 3. ஒரு குறிப்பிட்ட கட்ட வெற்றியோடு அமைதியுற்று உட்கார்ந்து விடக்கூடாது. பிரச்சாரத்தை அடுத்த கட்டங்களுக்கு நகர்த்த வேண்டும். தொடர்ந்து கடுமையாக உழைக்க வேண்டும். இவ்வாறு வழிகாட்டல் என்ற இறை அருளில் துவங்கிய சூரா அந்த அருளை பரப்ப அடிப்படையில் கொண்டிருக்க வேண்டிய பண்புகளை மிகவும் சுருக்கமாக அழகாக விளக்கியுள்ளது. சூரா முன்வைக்கும் கருத்துக்களும் சிந்தனைகளும். 1. வாழ்க்கை பற்றிய தெளிவு, மனித வாழ்வின் இயல்பு பற்றிய அறிவு மனித உள்ளத்தை விரிவுபடுத்தும். அந்நிலையில் மனிதன் பாரிய சுமைகளையும் பொறுப்புகளையும் பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் ஏற்கும் தகுதி பெறுகிறான். 2. இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுத்துவ பொறுப்புக்கு தாம் தெரிவு செய்யப்பட்ட போது அதனை ஒரு பெருமை, கௌரவம் என்று நினைக்கவில்லை. அது சுமக்க மிக சிரமமான ஒரு பொறுப்பு என்று உணர்ந்தார்கள். எனவேதான் அல்லாஹ் அவர்களுக்கு இவ்வளவு தூரம் ஆறுதல் கூற வேண்டி ஏற்பட்டது. 3. தொடர்ந்த உழைப்பே இலகு வாழ்வை பெற்றுத்தரும். கஷ்டங்களை எதிர்கொள்ள தயாரற்று ஒதுங்குபவன் மனித சமூகத்துக்கு இலகு வாழ்வை உருவாக்கி தர மாட்டான். 4. இறை பணியின் வெற்றி அறுபடாத தொடர் உழைப்பு, இறை திருப்தியை மட்டுமே இலக்காக கொள்ளல், ஆழ்ந்த ஆன்மீக பக்குவம் என்பவற்றிலேயே தங்கியுள்ளது. இத்துடன் சூரா அல் ஷரஹ் அல்லது இன்ஷிரா விளக்க உரை, அதாவது தப்சீர் முடிவடைகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.